சத்தியமங்கலம் அருகே மயங்கி கிடந்த பெண் யானை உயிரிழப்பு, குட்டி யானையை வேறொரு கூட்டத்தில் சேர்த்த சத்தியமங்கலம் வனத்துறையினர் நெகிழ்ச்சி சம்பவம்.
வருது வருது, பரவாயில்ல, ஒன்றும்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக பகுதியில் புலி, யானை, சிறுத்தை உள்ளிட்ட ஏராளமான வன விலங்குகள் உள்ளன. சத்தியமங்கலம் வனச்சரகம் பண்ணாரி கோவில் அருகே நேற்று முன்தினம் இரவு குட்டியுடன் தாய் யானை ஒன்று வந்துள்ளது. உடல்நிலை சரியில்லாத தாய் யானை அப்பகுதியில் உள்ள வனத்தில் மயங்கி விழுந்தது. இதனை பார்த்த அதன் குட்டி யானை தாய் யானையை சுற்றி வந்து பிளிறியபடி இருந்தது. இது குறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் அங்கு விரைந்தனர். கால்நடை மருத்துவர் சதாசிவம் தலைமையிலான குழுவினர் தாய் யானைக்கு சிகிச்சை அளிக்க தொடங்கினர். நாற்பது வயதான தாய் யானை வயது மூப்பு மற்றும் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளது. யானைக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டாலும் அதனால் எழுந்து நிற்க முடியவில்லை. தாய் யானைக்கு சிகிச்சை அளிக்கும் பொழுது இரண்டு மாதமே ஆன அதன் குட்டி யானை சுற்றி வந்து பிளிறியபடியே இருந்தது. பண்ணாரி சாலையின் அருகில் இந்த சம்பவம் நடைபெற்ற நிலையில் குட்டி யானை சாலை பகுதிக்கு சென்று வாகனத்தில் அடிபட்டு விடக்கூடாது என்பதற்காக வனத்துறையினர் ஐந்து அடி ஆழத்தில் குழி தோண்டி அதில் குட்டி யானையை இறக்கி பாதுகாத்து வருகின்றனர். குட்டி யானைக்கு தேவையான பால் மற்றும் நீர் வழங்கப்பட்டு வருகிறது. தாய் யானைக்கு சிகிச்சை தொடர்ந்து வரும் நிலையில் அதனை விட்டு பிரிய முடியாமல் குட்டி யானையின் பாச போராட்டம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் வனப்பகுதியிலிருந்து இரண்டு யானைகள் திடீரென வெளியேறி உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் பெண் யானை அருகே சப்தமிட்டவாறு சுற்றி வந்தது. இருந்த போதிலும் தொடர்ந்து வனத்துறையினர் தாய் யானைக்கு தீவிர சிகிச்சை அளித்து வந்த நிலையில் தாய் யானை உயிரிழந்தது. இதனையடுத்து வேறொரு யானை கூட்டத்துடன் குட்டி யானையை சேர்க்க முடிவெடுத்து இரவு பத்து மணி அளவில் திம்பம் பண்ணாரி சாலையில் யானை கூட்டத்தில் குட்டி யானையை சேர்த்தனர். தொடர்ந்து யானை கூட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.